Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு முத முத வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக உங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான 5 வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. 5 plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. Salem இளம்பிள்ளை ஊருக்குள்ளேயேங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒவ்வொரு பிளாட்டும் 1200 சதுரில் இருக்குங்க. ஒவ்வொரு பிளாட்டும் 1200 சதுரடி இருக்குங்க. வடக்கு திசைங்க. 5 பிளாட்டுமே உங்களுக்கு வடக்கு திசைங்க. டிடிசிபி ரெரா அப்லோடுங்க. சுத்தியும் காம்பவுண்ட் வசதி, ட்ரைனேஜ் வசதி, இபி வசதி. அது இல்லாமல் உங்களுக்கு மெயின் ரோடு 33 அடி ரோடுங்க. கட் ரோடுலாம் 23, 25 அடி ரோடுங்க. ஒரு சதுர ரேட் எவ்வளோ தெரிஞ்சுக்கலாம் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. இளம்பிள்ளை ஊருக்குள்ளேயேங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 5 வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒவ்வொரு பிளாட்டும் 1200 சதுரடி அந்த அளவில் இருக்குங்க. 30க்கு 40 அந்த அகலத்தில் இருக்குங்க. வடக்கு திசைங்க. 5 பிளாட்டுமே உங்களுக்கு வடக்கு திசைங்க. டிடிசிபி ரெரா அப்லோடுங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஒரு சதுர ரேட் எவ்வளோ தெரிஞ்சுக்கலாலும் நீங்கள் இடத்த டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. Salem இளம்பிள்ளை ஊருக்குள்ளேயே சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 5 வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒவ்வொரு பிளாட்டும் 1200 சதுரடி அந்த அளவில் இருக்குங்க. வடக்கு திசைங்க. டிடிசிபி ரெரா அப்லோடுங்க. இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.